குஜராத் பாணியில் எடுக்கப்பட்ட பிரமாஸ்திரம் ஆட்டம் தொடங்கியது, உத்தரவு கிடைத்தது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு இணையாக உள்ளாட்சி தேர்தலும் இந்திய ஜனநாயகத்தில் வலிமையானவை. அந்த தேர்தலின் மூலம் மக்கள் தேர்ந்தெடுக்கும் தங்களது பிரதிநிதிகளை நெருக்கமாக அணுகுவார்கள். அவர்களின் செயல்பாடுகளையும் கேள்வி கேட்பார்கள். மேலும் உள்ளாட்சி தேர்தலில்தான் ஏழை எளிய நடுத்தர மக்களின் பங்கேற்பு அதிகமாக இருக்கும். மேலும் பஞ்சாயத்துகளுக்கு இந்திய அரசியலமைப்பு கொடுத்த வலிமையை நாம் அனைவரும் அறிந்ததே. இப்படி பல அம்சங்கள் கொண்ட உள்ளாட்சி தேர்தலின் ஒரு அங்கமான ஊரக உள்ளாட்சி தேர்தல் கடந்த 2019 டிசம்பர் மாதத்தில் 9 மாவட்டங்களை தவிர்த்து 27 மாவட்டங்களில் நடைபெற்றது. அதேபோல் 2021 9 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. ஆனால் அதன் பதவிக்காலம் 2026 வரை இருக்கின்றது. ஆகையால் 9 மாவட்டங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளை கலைத்துவிட்டு ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் ஊரக உள்ளாட்சி தேர்தலை திமுக அரசு திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. 2022 ஆண்டு நடைபெற்ற நகர்மன்ற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்டு மாநகராட்சிகளில் 22 இடங்களிலும், நகராட்சியில் 56 இடங்களிலும், பேரூராட்சியில் 230 இடங்களிலும் என மொத்தமாக 308 இடங்களில் வெற்றி பெற்றது. அதேபோல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரணியல் பேரூராட்சியில் மொத்தமாக உள்ள 15இல் 12 இடங்களை கைப்பற்றி மொத்தமாக பேரூராட்சி தலைமை பதவியை தன்வசமாக்கியது. சென்னை மாநகராட்சியின் 134வது வார்டில் வெற்றி பெற்றதன் மூலம் பல ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகரத்தில் தன் கணக்கை தொடங்கியிருக்கிறது பாஜக. இந்த வெற்றி இரு திராவிட கட்சிகளின் வாயை பிளக்க வைத்தது. இதுவரை எங்கள் கட்சி சார்பில் பொது பிரதிநிதிகள் இல்லாத இடங்களில் தமிழக பாஜக வெற்றி பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு அடுத்த அதிகாரப்பூர்வ மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள்தான் என பாஜக தலைவர் Annamalai அப்பொழுது கருத்து தெரிவித்தார். அதாவது அப்பொழுது திமுக அதிமுகவுக்கு மாற்று பாஜக என்பதற்கு அந்த உள்ளாட்சி தேர்தல் அடித்தளமிட்டது. அதேபோல் வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் பாஜகவை 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பல அடிகள் முன்னெடுத்து வைக்கவும், பல உள்ளாட்சி அமைப்புகளை வென்று அதில் சிறப்பான நிர்வாகத்தை அளித்து மக்களிடம் அன்பை பெற்று அதை சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்காக மாற்றுவதற்கு இது நல்வாய்ப்பாகவும் அமைந்துள்ளது. இப்படி இருக்க திருப்பூரில் சமீபத்தில் நடந்த மாநில நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் Annamalai உள்ளாட்சி தேர்தல் குறித்து முக்கியமான கருத்தை தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 40% இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது.
இன்றே அமைப்புகளுக்கான வேட்பாளர்களை தயாரித்து பட்டியலை என்னிடம் கொடுங்கள், அதை ஆராய்ந்து விரைவில் வெளியிடலாம், இப்பொழுதே களப்பணியை தொடங்க வேண்டும் என்று கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகளிடம் Annamalai கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக பாஜகவின் அடுத்த டார்கெட்டாக இருப்பது ஊரக உள்ளாட்சி தேர்தல்தான் என்றும் கட்சி வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது. உள்ளாட்சி தேர்தல் என்பது வளர்ந்து வரும் கட்சிகளுக்கு ஒரு ஃப்ரீ ஹிட் மாதிரி. ஏரியா ஏரியாவாக கட்சியை வளர்ப்பதற்கு அந்த தேர்தல் வழிவகை செய்யும். மேலும் மக்களிடம் நேரடியாக தொடர்பு வைத்துக் கொள்ளவும் அது உதவும். பல வளர்ந்து வரும் கட்சிகள் கடந்த காலங்களில் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல்களில் அதிக வாக்கு சதவீதங்களை பெற்று திராவிட கட்சிகளை மிரட்டியுள்ளனர். அப்படி இருக்கும் நிலையில் நிச்சயமாக பாஜக இந்த நல்வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.